அ, வணக்கங்க.
வணக்கம் மேடம்.
யார் நீங்க?
மேம், நாங்கள் இங்கே பக்கத்தில் பிரியாணி ஷாப் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம்.
ஓ, அப்படியா?
ம், இன்னைக்கு இந்த ஏரியாவில் ஃப்ரீயாக பிரியாணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓ, நிஜமாவா?
ம், அதான் உங்களுக்கு கூட கொடுக்கலான்னு.
சூப்பர். ஆஹா, பரவாயில்லையே.
இதை சாப்பிட்டுட்டு ஃபீட்பேக் கொடுங்க மேடம்.
ஆ, கண்டிப்பாங்க.
ம், ஆ சரிங்க மேடம்.
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்றேன்.
<laughs> வரேங்க மேடம்.
ம். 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 பா! என்ன இவ்ளோ டேஸ்டா இருக்கு! நான் இதுவரைக்கும் என் லைஃப்ல இந்த மாதிரி ஒரு டேஸ்டான பிரியாணிய சாப்பிட்டதே கிடையாது. ம். இந்த மாதிரி பிரியாணி மட்டும் கிடைச்சா தினமும் மூணு வேளையும் வெறும் பிரியாணியாவே சாப்பிடலாம். வாவ்! செம்ம டேஸ்டா இருக்கு. ம்ம். சூப்பர்.
Hi madam.
ஆ, ஹாய்ங்க.
பிரியாணி சாப்பிட்டீங்களா?
ஆ, சாப்பிட்டேங்க. செம்ம டேஸ்டா இருக்குங்க.
ம் ம்
ஆ, நானும் எவ்வளவோ விதவிதமான பிரியாணி சாப்பிட்டிருக்கேங்க. ஆனா இவ்ளோ டேஸ்டான பிரியாணிய சாப்பிட்டதே இல்லைங்க.
Thanks madam.
அ, எப்படிங்க இவ்ளோ டேஸ்டா உங்களால பண்ண முடிஞ்சது?
ம், எங்ககிட்ட எக்ஸ்பீரியன்ஸான செஃப்லாம் இருக்காங்க மேடம்.
ஓ, அப்படிங்களா?
அதனால தான் இவ்வளோ டேஸ்ட்டாக பிரியாணி பண்ண முடியுது.
சூப்பருங்க. எனக்கு உங்க பிரியாணி ரொம்ப புடிச்சிருந்தது. இந்த மாதிரி ஒரு டேஸ்டான பிரியாணி மட்டும் கிடைச்சா தினமும் மூணு வேளையும் பிரியாணியாவே சாப்பிடுவேங்க.
Thank you madam. அப்படிங்களா?
ம்.
Okay madam. நீங்கள் இவ்வளோ நல்ல ஃபீட்பேக் கொடுத்ததுனால உங்களுக்காக தினமும் பிரியாணி கொண்டு வந்து தரேன் மேடம்.
ஆ, தினமும் பிரியாணியா?
ம்,
தினமும் பிரியாணிலாம் என்னால வாங்க முடியாதுங்க. அ, சரி, உங்க பிரியாணி எவ்ளோங்க?
பார்சல்னா வெறும் த்ரீ ஃபிஃப்டி தான் மேடம்.
ஐயோ, த்ரீ ஃபிஃப்டியா?
ம்.
தினமும் முன்னூத்தம்பது ரூபா செலவு பண்ணா மாசத்துக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல வந்துருங்க. என்னாலலாம் அவ்ளோ செலவு பண்ண முடியாதுங்க.
ஐயோ மேடம், உங்ககிட்ட பிரியாணிக்கு நான் காசு கேட்டேனா மேடம்?
ஆ?
ஃப்ரீயாக தரேன் மேடம்.
ஐயோ, கிண்டல் பண்ணாதீங்க. தினமும் பிரியாணி எப்படிங்க ஃப்ரீயா தருவீங்க?
யாரும் எனக்கு இந்த அளவுக்கு ஃபீட்பேக் கொடுக்கல மேடம். உங்க ஃபீட்பேக்குக்கு என்ன வேணாலும் தரலாம்.
என்ன ஜோக் பண்றீங்களா?
ஜோக்கெலாம் இல்லை மேடம். நாளைக்கு பன்னெண்டரை மணிக்கெல்லாம் ஷார்ப்பாக அங்கே இருப்பேன். இனிமேல் தினமும் எங்க பிரியாணி தான் சாப்பிடணும்.
சரி சரி, நல்லா ஓட்டுறீங்கன்னு தெரியுது. பாக்கலாம்.
சரி மேடம், நாளைக்கு மீட் பண்ணலாம்.
ம். ஹேய், என்னங்க சொன்ன மாதிரியே எடுத்துட்டு வந்துட்டீங்க?
ஆமாம் மேடம்.
அப்ப இனிமே தினமும் எடுத்துட்டு வந்து தருவீங்களா?
அட என்ன மேடம், நான் தான் நேத்து சொன்னேன்ல, தினமும் பன்னெண்டரை மணிக்கெல்லாம் பார்சல் கொண்டு வந்து கொடுத்துருவேன்னு.
ஐயோ, அப்ப உண்மையா தான் சொன்னீங்களா? நீங்க ஏதோ ஜோக் பண்றீங்கன்னு நினைச்சேங்க.
ஐயோ, சரி வாங்கிக்கோங்க.
ம். முன்னூத்தம்பது ரூபா பிரியாணிய போய் இப்படி தினமும் வீடு தேடி வந்து ஃப்ரீயா குடுத்துட்டு இருக்கீங்க. இதுக்கெல்லாம் நான் எப்படி உங்களுக்கு thanks சொல்றதுன்னே தெரியலங்க.
ஐயோ, அதெல்லாம் விடுங்க மேடம், இருக்கட்டும். இனிமேல் தினம் தினம் மதியானம் பன்னெண்டரை மணிக்கு உங்க கையில கண்டிப்பா பிரியாணி இருக்கும்.
ஐயோ, ரொம்ப thanks.
இருக்கட்டும் மேடம், போயிட்டு வரேன்.
ம். ம்.
ம்.
<laughs> ம். ம். வா! என்னமா டேஸ்டா பண்ணிருக்காங்க. நேத்து விட டேஸ்ட் இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்கே. ஹம். இந்த மாதிரி டேஸ்டான பிரியாணி சாப்பிடுறதுக்கு போன ஜென்மத்துல நான் என்ன புண்ணியம் பண்ணேனோ. ம். ம். இந்த மாதிரி தினமும் பிரியாணி சாப்பிடுவேன்னு என் கனவுல கூட நினைச்சு பார்க்கல. வாவ்! ம். ஹாய், வந்துட்டீங்களா?
ஹாய்ங்க, வந்துட்டேங்க. இந்தாங்க.
ம். Thank you.
Madam, நீங்க எப்பவுமே என்ன வெளியே நிக்க வச்சே பேசி அனுப்பிடுறீங்க மேடம்.
ம். அ அ
என்ன உள்ளெல்லாம் கூப்பிட மாட்டீங்களா?
அ ம், சாரிங்க, உள்ள வாங்க.
தேங்க்ஸுங்க.
ஐயோ, உக்காருங்க.
ஆ சரிங்க. ம்.
ஆ, நீங்க உக்காந்துருங்க. நான் உள்ள போய் குடிக்க ஏதாவது எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிங்க.
ம்.
ம். ம்.
அ, ஏங்க?
ம்.
இந்தாங்க ஜூஸ் குடிங்க.
தேங்க்ஸுங்க.
ம்.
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 மேடம்,
ம்.
அது நான் தினமும் உங்களுக்கு பிரியாணி எடுத்துட்டு வரேன் இல்லையா?
ம்.
எனக்கு ஏதாவது தரலாம்ல?
அ ஓ!
ம்.
பணம் வேணுங்களா?
சீச்சீ! அதெல்லாம் இல்லங்க.
ம். பின்ன?
வந்து ஏதாவது தரலாம்ல?
அ ஏதாவதுன்னா என்ன வேணுங்க?
ஐயோ!
அ பணம் வேணா தரேன்.
அ அது இல்லங்க.
அ பணம் இல்லையா?
ம்.
அ வேற என்ன வேணுங்க?
அது
ம்.
கேட்டா குடுப்பீங்களா?
ம். அ என்கிட்ட இருந்ததுன்னா தரேங்க.
நீங்க நெனச்சீங்கன்னா கண்டிப்பா குடுக்கலாங்க.
அ அப்படியா?
ம்.
என்னங்க அது?
அது
ம்.
எனக்கு நீங்க தான் வேணுங்க.
அ என்னது? கொஞ்சம் புரியற மாரி சொல்லுங்க.
நிஜமாதாங்க. எனக்கு நீங்க தான் வேணுங்க.
ஆ. ம். அ.
ஆ.
ம்.
ம்.
எனக்கும் அதுதான் தோணுச்சு.
ஆ.
நீங்க எனக்கு தினமும் வீடு தேடி வந்து ஃப்ரீயா பிரியாணி எல்லாம் குடுக்கறீங்க.
ஆ.
ஆ, எனக்கு உங்களுக்கு ஏதாவது குடுக்கணும்னு தோணும்.
ஆ.
ஆ, நல்ல வேளை நீங்களே இப்போ ஓப்பனா கேட்டீங்க. ஆ, எனக்கு ஓகேங்க.
ரொம்ப தேங்க்ஸ்ங்க. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ங்க. ம். ஆ, சூர்யா சார் வீடு இதானங்க?
ஆ, இதாங்க.
ஓகே. நீங்க அவரு ஒய்ஃப்ங்களா?
ஆ, ஆமாங்க.
ஆ, ஓகே. ஒண்ணும் இல்லங்க. உங்க வீட்டுக்காரர் இறந்துட்டாரு இல்லைங்களா?
அ ஆ.
அவரு டென் லேக்ஸுக்கு இன்சூரன்ஸ் எடுத்திருந்தாரு மேடம்.
ஆமா.
ஆ, அதுக்காக தான் உங்ககிட்ட கொஞ்சம் டீட்டெயில்ஸ் கேட்டு போலான்னு வந்தேன் மேடம்.
ஆ, கேளுங்க.
ம். கொஞ்சம் உள்ள உட்காந்து பேசலாமா?
ஆ, சரி, உள்ள வாங்க.
ம்.
உட்காருங்க.
ஓகே. ம். நீங்களும் உட்காருங்க.
ம்.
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 ஒண்ணும் இல்லங்க. உங்க வீட்டுக்காரர் இறந்துட்டாரு இல்லையா?
ம். ம்.
அவரு டென் லேக்ஸுக்கு இன்சூரன்ஸ் எடுத்து வச்சிருக்காரு போல இருக்கு. அந்த பணம் வேணும்னா நீங்க கொஞ்சம் டீட்டெயில்ஸ் குடுக்கணும்.
ம்.
நீங்க குடுக்குற டீட்டெயில்ஸ செக் பண்ணிட்டு நாங்க பணத்த குடுத்துருவோம்.
ம். சரிங்க.
ஓகேவா?
ம்.
ம். உங்க ஹஸ்பண்ட் எப்ப இறந்தாரு?
ஆ, ஜனவரி இருபத்தி மூணாம் தேதிங்க.
ம்.
ஓகே. எப்படிங்க அவர் இறந்தாரு?
அவருக்கு ஆக்சிடென்ட் ஆயிருச்சுங்க.
ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாரா? ஓகே. உங்களுக்கு பசங்க இருக்காங்களா?
ம், இருக்காங்கங்க, ரெண்டு பேரு.
ஓகே. அவங்களுக்கு என்ன வயசாகுது?
ஆ, பையனுக்கு ஒம்போது, பொண்ணுக்கு ஏழு.
ஓகே. படிச்சிட்டு இருக்காங்களா?
ம், ஆமாங்க, ரெண்டு பேரும் படிக்கிறாங்க.
ஓகே. ம், உங்களது ஓன் ஹவுஸா?
இல்லங்க, ரெண்டல் தான்.
ரெண்டலுங்களா?
ம்.
ம், உங்க பேர்லேயோ இல்லை உங்க ஹஸ்பண்ட் பேர்லேயோ ஏதாவது சொந்த இடம் இருக்குங்களா?
அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைங்க.
ஓ. பேங்க்ல ஏதாவது சேவிங்ஸ் இருக்குங்களா?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
ஓ. வேற நீங்க ஏதாவது வேலை பார்த்துட்டு இருக்கீங்களா மேடம்?
நான் வேலைக்கெல்லாம் போலைங்க, வீட்ல தான் இருக்கேன்.
ஓ. இது கீழே ஒரு சைன் பண்ணிடுங்க மேடம்.
ம்.
Yeah, thank you.
ம்.
ம். உங்ககிட்ட அவர் டெத் சர்டிஃபிகேட் இருக்கா மேடம்?
ம். ஆ, இருக்குங்க.
ம், கொஞ்சம் எடுத்துட்டு வாங்க.
ம்.
ம்.
இந்தாங்க சார்.
ஓகே. ம், ஓகே. ம். டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கு மேடம், எந்த ப்ராப்ளமும் இல்லை.
ம்.
ம், உங்களுக்கு வர வேண்டிய அந்த பணம் டூ டேஸில் சாங்ஷன் பண்ணி கொடுத்துட்றோம்.
ம். ம்.
ம், அப்புறம் இவ்வளோ பெரிய உதவி பண்ண போகிறேன், நீங்கள் எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணலாம்ல?
அ, நான் ஹெல்ப் பண்ணுங்களா?
ம்.
என்ன ஹெல்ப் பண்ணுங்க?
ம். என்னை மட்டும் கொஞ்ச நேரம் நீங்கள் ஜாலியாக வச்சுக்கிட்டீங்கன்னா ரெண்டு நாளைக்கு அப்புறம் வர வேண்டிய பணம் உடனே உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்துருங்க. ம்.
என்னங்க இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க?
மேடம், நீங்கள் ஃபினான்சியலாக ப்ராப்ளத்தில் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். நீங்கள் மட்டும் நான் கேட்கறதுக்கு ஓகே சொல்லிட்டீங்கன்னா அந்த பணம் உடனே வந்துடும். நீங்கள் சந்தோஷமா இருக்கலாம். உங்கள் ப்ராப்ளம் எல்லாமே முடிஞ்சு போயிடும். நான் சொல்றத நல்லா யோசிச்சு பாருங்க. நல்லா யோசிங்க.
முதல்ல மேல இருந்து கையெடுங்க. இப்படியெல்லாம் பண்ணி தான் எனக்கு அந்த காசு கிடைக்கணும்னா அந்த மாதிரி காசே எனக்கு தேவையில்லைங்க. நாங்க எப்படியாவது கஷ்டப்பட்டாவது வாழ்க்கைய நடத்திக்கிறோம். தயவு செஞ்சு இங்கேருந்து முதல்ல வெளிய போங்க.
ம்.
சரிங்க. இன்னைக்கோ நாளைக்கோ இல்ல நாளானைக்கோ என்னைக்காவது ஒரு நாள் நான் சொன்னது உங்களுக்கு சரின்னு படலாம். அப்படி படும்போது கண்டிப்பா நீங்களே என்னை தேடி வருவீங்க. நான் கிளம்புறேங்க.
ஹம்.